அவர் பார்க்கிறாரு, இந்த இந்து மதம் தான் நமக்கு வந்து நம்முடைய இந்த ஜாதி இழிவுக்கு காரணமா இருக்குங்கிறத கண்டுபிடிச்ச பிறகு அதிலிருந்து விடுபடுறதுக்கு அவர் கண்டுபிடித்த வழி வந்து பௌத்தம். அதாவது ஒரு மாற்று கலாச்சாரத்தை அவர் ஏற்படுத்துறார். அந்த பழக்க வழக்கத்திற்கு தன்னை உட்படுத்தி கொண்டு அதற்கான தெளிவுரைகளையும் பொழிப்புரைகளையும் அவர் எழுத ஆரம்பிச்சார். வெறுமனே இந்து மதத்தினுடைய குறைபாடுகளை மட்டுமே சுட்டிக்காட்டி கொண்டு இருக்காமல் அதுக்கு மாற்று வழியாக அவர் பௌத்தத்தை தேர்ந்தெடுத்தார்.
ஆனா அயோத்திதாசர் தான் கிளம்பி வந்த இடத்திலிருந்து பௌத்தத்தை தேட ஆரம்பிக்கிற காரணத்தினால அவர் பௌத்தத்தை வந்து மடாலயங்களிலும் விகாரங்களிலும் தேடலை, அவர் பௌத்தத்தை மக்கள் மத்தியில் தேடினார் அப்படிங்கிறது தான் அயோத்திதாசருடைய மிக முக்கியமான ஒரு கருதுகோளாக இருக்கிறது. அப்ப மக்கள் மத்தியில் அவர் பௌத்தத்தை எங்க போய் தேடினார் அப்படின்னு கேட்கும்போது அவர் பௌத்தத்தை, தமிழ் பௌத்தத்தை கண்டடைகிற இடங்கள் அப்படின்னு ரெண்டு மிக முக்கியமான இடங்களை வந்து சொல்ல முடியும். ஒன்று வந்து மக்கள் மத்தியிலே காணப்படக்கூடிய வாய்மொழி வழக்காறுகள் அப்படிங்கிற சடங்குகள், சம்பிரதாயங்கள், வழக்கங்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்று வந்து மக்கள் மத்தியிலே, அடித்தள மக்கள் மத்தியிலேயே புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஏட்டுப்பிரதிகளிலும் அவர் வந்து இந்த ரெண்டையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு இப்போ அடித்தள மக்கள் மத்தியிலே ஒரு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பௌத்தம் இன்று வரைக்கும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறது, அந்த பௌத்தம் தான் தமிழ் பௌத்தமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து சேர்றார். இதுல வந்து ஏட்டுப்பிரதி அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு 18 கீழ்கணக்கு மாதிரியான அறநூல்கள், நீதி நூல்கள் இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு ஆதாரங்களாக கிடைக்கிறது. அதே மாதிரி அவர்கள் மத்தியிலே வழங்கப்பட்டு வந்த சித்த மருத்துவ இலக்கிய பிரதிகள், இந்த ரெண்டு விதமான ஏட்டு பிரதிகளையும் அவர் வந்து தமிழ் பௌத்தத்திற்கான அடிப்படையான விஷயமாக அவர் கைக்கொள்கிறார்.
அவர் வந்து பற்றி சொல்லும்போது ஒவ்வொரு விஷயத்திலையும் தமிழ் பௌத்தம் என்கிற ஒரு முன்னோட்டை வந்து எப்பயுமே சேர்த்துட்டே வந்திருக்காரு. அது காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுடைய பௌத்தம் வந்து ஒரு நீண்ட ஆழமான வரலாறு கொண்டதாக இருக்கிறது, மற்ற இடங்கள்ல இருந்து வேறுபட்டதாக இருக்கு. பௌத்தத்தை பற்றி ஆய்வு செய்த ரமிளா தம்பர் போன்ற அறிஞர்களே வந்து தமிழ்நாட்டுடைய பௌத்த வரலாறு வந்து ஆய்வு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. இன்னமும் அது ஆய்வை நோக்கி திறந்து கிடக்கிற ஒரு விஷயமா தான் வந்து தமிழக பௌத்த வரலாறு வந்து இருக்கு.
புத்தரின் கருணை, இரக்கம், அன்பு, பகுத்தறிவு, சமத்துவம் போன்றவை ஒடுக்கப்பட்ட மக்களின் மீட்புக்கு உரியவை. பிராமணியத்திற்கு மாற்றாக சாதி பேதமற்ற அறநெறியாக ஒரு புதிய விடுதலைக்கான மதத்தை கட்டியெழுப்புவதற்கான வீரியமிகு விழிப்புணர்வு விதைகளை விதைத்தார். ஆனால் இதன் அறுவடையை ஒடுக்கப்பட்ட மக்கள் பெறவில்லை.
பௌத்தத்தை விளக்குவதற்கும் பரப்புவதற்கும் சாக்கிய பௌத்த சங்கத்தின் அனைத்து புதிய கிளைகளையும் தொடர்பு படுத்தும் செய்தி மடலாகவும் புதியவர்களுக்கு தமிழ் பௌத்தத்தின் நெறிமுறைகள், கோட்பாடுகளை கற்பிப்பதற்காகவும் ஒரு இதழை துவங்க முடிவு செய்து 1907ஆம் ஆண்டு ஜூன் 19ஆம் நாள் மெட்ராஸ் ராயப்பேட்டையிலிருந்து ஒரு பைசா தமிழன் என்ற கிழமை இதழை வெளியிட்டார். இந்த இதழ் வெளியிட்டதற்கான நோக்கம் யாருக்கானது என விளக்குகிறார். உயர்நிலையும் இடைநிலையும் கடைநிலையும் பாகுபடுத்தி அறிய முடியாத மக்களுக்கு நீதி, சரியான பாதை மற்றும் நேர்மையை கற்பிப்பதற்காக சில தத்துவவாதிகளும் இயற்கை விஞ்ஞானிகளும் கணிதவியலாரும் இலக்கியவாதிகளும் ஒன்று கூடி ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளிக்கொண்டு வந்தார்கள். இந்த இதழ் தமிழ் பௌத்தத்தின் நெறிமுறைகள், கோட்பாடுகள், நடைமுறைகளை கற்பித்தது. மக்களை பாதிக்கும் நிகழ்ச்சிகள், அரசின் கொள்கைகள் தொடர்பான செய்திகள் இந்த இதழில் இடம்பெற்றன. நடப்பு சமுதாய அரசியல் செய்திகளை இந்த இதழ் விவாதித்தது. பெண் கல்வி, வானிலை அறிக்கை, பண்டங்களின் விலை, நூல் விமர்சனங்கள் இவையும் இந்த இதழில் இடம்பெற்றன. ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரம் பெறுவதற்கு ஓய்வின்றி பாடுபடுகின்ற வெகுஜன தலைமைக்குரிய ஏடாகவே தமிழன் இதழ் விளங்கியது. தமிழர் வாழ்ந்த அனைத்து பகுதிகளிலும் தமிழன் இதழ் பரவியிருந்தது. தமிழரின் பொதுவான சமுதாய பொருளியல் வாழ்வை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தின் போதுதான் பிராமணிய எதிர்ப்பு, திராவிடம், பகுத்தறிவு கொள்கை கருத்துக்கள் விவாதிக்கப்படவும் வரையறுக்கப்படவும் தொடங்கின. இந்த கருத்து தொகுப்பே பின்னர் திராவிட இயக்கத்திற்கு ஒரு முழுமையான அரசியல் கருத்தியலாக வளர்ந்தது.
தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்களே, பூர்வீக குடிகளே என்று உலகுக்கு பறைசாற்றினார். அவர்களை இந்துக்கள் என்று வெள்ளையர் ஆட்சி காலத்தில் முத்திரை குத்திய போது, இல்லை இல்லை, அவர்கள் இந்துக்கள் அல்ல, ஆதித்தமிழர்கள், பூர்வீக தமிழர்கள் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே பதிவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
தமிழ், தமிழன், தமிழ் தேசியம் என்கிற அந்த உணர்வுகள் இன்றைக்கு தமிழர்களிடையே மேலோங்கி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான அடித்தளத்தை இட்டவர் அயோத்திதாச பண்டிதர் என்று சொன்னால் மிகையாகாது.
ஆதிவேதத்துல வந்து உண்மையிலேயே பிரமிப்பா இருந்துச்சு படிக்கும்போது. அயோத்திதாசரனுடைய சிந்தனையை பற்றி ஓரளவு நம்ம தொடர்ந்து படிச்சு எழுதியிருந்தாலும் கூட இதை வந்து முழுமையா படிக்காம போனா அவருடைய ஆளுமையின் முழு வீச்சு நமக்கு கிடைக்குமாங்கிற கேள்வியை நம்ம கேட்கிற அளவுக்கு அது ஆதிவேதம் அமைந்திருக்கிறதா என்னுடைய கருத்து. வந்து புத்தருடைய வாழ்க்கை வரலாறு இவர் ஏன் இப்படி எழுதணும்னு நினைச்சாரு, அது ஒரு முக்கியமான கேள்வியா நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப எளிமையா எழுதி முடிச்சிடலாம் புத்தருடைய வாழ்க்கை வரலாறு. எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு கதையோட்டம் ஒண்ணு இருக்குது. அரசராக பிறந்தாரு, இப்படி இருந்தாரு, அப்படி இருந்தாரு, 4 காட்சிகளை பார்த்தாரு, போனாரு. ஆனா இவர் அப்படி மட்டும் செய்யாம இதுல வந்து அவருடைய மற்ற எழுத்துக்களில் காணப்படக்கூடிய பல்வேறு போக்குகளையும் வந்து இதுக்குள்ள கொண்டு வர்றாரு. பறையர்கள் ஏன் தாழ்த்தப்பட்டார்கள்ங்கிற மாதிரியான வாதங்களை அவர் பல இடங்கள்ல வைக்கிறாரு. அதே நேரத்துல யார் உண்மையான பிராமணர்கள், யார் போலி பிராமணர்கள், யதார்த்த பிராமணர்கள், வேஷ பிராமணர்கள், அதை பற்றி எழுதுவார் இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்திய வரலாறு பற்றி எழுதுவாரு. இந்த வரலாறுங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம்னு எழுதுவாரு. அப்புறம் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் வந்து நம்ம வரலாறு, ஆளுமை, அடையாளம் பற்றி பேசிட்டு இருக்கிற சூழல்ல திரும்பவும் திரும்பவும் ஏன் பறையருங்கிற ஒரு சொல்லு வந்து ஒரு வசை சொல்லாக என்று மாறி போயுள்ளதுங்கிற மாதிரி ஒரு அரசியல் ரீதியா கட்டுரை எழுதுவாரு. அப்புறம் ஒரு மனித உரிமை சொல்லாடல்களை பயன்படுத்தி அன்றாட அரசியல் விஷயங்களையும் பேசுவார். இப்படி எல்லாவற்றுக்கும் ஒரு முகம் கொடுக்கிற மாதிரி ஆதிவேதம் வந்து அமைஞ்சிருக்குது. அது பெரிய அச்சீவ்மெண்ட் என்னை பொறுத்த வரைக்கும். இது பௌத்தம்ங்கிறது தமிழ் மண்ணுக்குரியது, தமிழ் இலக்கிய மரபுக்குரியது. ஏன்னா அப்பதான் இந்த இலக்கிய சர்ச்சைகள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்குது. எது வந்து உண்மையிலேயே அசல் தமிழ் மரபு, எது போலி தமிழ் மரபு, எது வட மொழி கலப்புலாம் அந்த காலகட்டத்துல நடந்துட்டு இருக்கிற சூழல் தானே. அந்த பின்னணியில இவர் வந்து அசல் தமிழ் மரபுன்னு நீங்க பேசுனீங்கன்னா பௌத்தத்தை ஒதுக்கி வச்சுட்டு பேச முடியாதுங்கிறத ரொம்ப வலுவா நிறுவுறாரு அதுல. அதற்கு இதையெல்லாம் வந்து மேற்கோளா பயன்படுத்துறதை பார்க்கலாம். அடுத்து பௌத்தம்னு வரும்போது நீங்க நினைக்கக்கூடிய அத்தனை இந்து மத விஷயங்களும் பௌத்தத்திலிருந்து தான் வந்திருக்குது. அதனால நீங்க சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் போலி காரணங்கள், உண்மையான காரணம் வந்து புத்தருடைய வாழ்க்கையிலிருந்து தான் நீங்க வந்து அறிந்து கொள்ள முடியுங்கிற மாதிரி ஒரு பார்வையும் பார்த்தோம். மூன்றாவது, அவருடைய வாழ்நாள் பூராவும் அவர் வந்து தொடர்ந்து யோசிச்ச ஒரு விஷயம் இந்த உரிமைகள், தலித்துகளுடைய உரிமைகள், அவர்களுடைய வாழ் உரிமைகள், மனிதர்களாக அவர்கள் வாழ வேண்டியதற்கு தேவையான அந்த வாழ்க்கை சூழல், அதையெல்லாம் எப்படி உருவாக்கணும்னு அவர் தொடர்ந்து யோசிச்சிருக்கிறாரு. புத்தருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லிட்டு வரும்பொழுது இங்கு வந்து நாம் வந்து நமக்கு தேவையான விழுமியங்கள் என்னென்ன, நம்ம உண்மையிலேயே வந்து இந்த சாதி இழிவோ சாதி பெருமையோ பேசாம மனித நேயம் மிக்க ஒருவரை ஒருவர் பரஸ்பரமாக மதிக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக வாழ வேண்டுமானால் நமக்கு என்ன தேவை, அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு வந்து ஒரு புத்தருடைய வாழ்க்கைக்கு போறாரு. இந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு நிறைய விஷயங்களை அவர் வந்து சொல்றாரு. இதுல என்ன ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்னா, அம்பேத்கரும் சரி இவரும் சரி கண்டிப்பாக வடமொழி அஸ்வகோஷருடைய புத்த சரித்திரத்தை ஏதோ ஒரு வடிவத்துல படிச்சிருக்கிறாங்க. அம்பேத்கர் வடமொழியில படிச்சிருக்காரு, இவர் எப்படி படிச்சிருப்பாருன்னு நமக்கு தெரியாது. ஆங்கில மொழிபெயர்ப்பு அன்னைக்கு இருந்துச்சா இல்லை என்ன நமக்கு தெரியல. ரெண்டாவது அந்த பாலி கேனன் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், பௌத்தர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பாலி மரபு எழுத்துக்கள், அதுவுமே ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்குது. பாலி மொழி மரபினுடைய அத்தனை விஷயங்களும் இவர் வந்து உள்வாங்கியிருக்கிறார். அது அவர் வெறும் தமிழ் இலக்கியத்தை மட்டுமே வச்சு அதை அவர் செய்யல, அது நமக்கு நல்லா தெரிய வருது. இன்னொரு விஷயம் அவர் வலியுறுத்துறது பார்த்தீங்கன்னா உழைப்பு. அது நிறைய இடங்கள்ல அவர் பேசுறாரு. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு விதத்துல அந்த சாதி, அவருடைய சாதி எதிர்ப்பு கொள்கையிலேயே மிக முக்கியமா வந்து அவர் வலியுறுத்தி சொல்ற விஷயம், இன்றைக்கு சாதி இழிவு பேசுறவங்க எல்லாருமே இந்த மக்கள் செய்யக்கூடிய உழைப்பையோ அந்த உழைப்பினால் அமைக்கப்படக்கூடிய வாழ்க்கையோ மதிக்கிறவங்க கிடையாது அப்படின்லாம் நிறைய சொல்வார் பார்ப்பனர்களை வந்து விமர்சனம் படுத்தும் போது. பட் அதே நேரத்துல உழைப்புங்கிறது எவ்வளவு முக்கியமானது, உழைப்பின் அடிப்படையில தான் வந்து உலகமும் அறிவும் உருவாகுது. அதை அவர் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. ஒரு இடத்துல வருண அமைப்பை பற்றி வந்து சொல்வார். நமக்கு தெரியும் வருண அமைப்பு, பிராமணன், வைசியன், சூத்திரன், சத்திரியன் சொல்லிட்டு அதை அழகா சொல்வாரு. இந்த மாதிரி தொழிலை யாரு செவ்வனு, அவங்க எங்க ஆப்பிரிக்கால இருந்தாலும் கூட நான் அவங்கள தான் சொல்வேன், பிராமணர்கள்னு சொல்லுவேன் அல்லது இப்படின்னு சொல்லுவேன். நீங்க இதுல வந்து பிறப்பை வச்சுக்கிட்டோ தகுதியை வச்சுக்கிட்டோ நீங்க சொல்ல முடியாதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை எங்கேயோ முன்வைப்பார். இப்போ அந்த உழைப்புங்கிறதும் நம்ம அந்த ஆதிபத்தியத்துல ரொம்ப முக்கியமானதா அடையாளப்படுத்தப்படுறதை நம்ம வந்து பார்க்கலாம். அந்த வினையோட தொடர்புடைய விஷயம், நீ செய்யக்கூடிய வேலை, நீ வாழக்கூடிய வாழ்க்கை ரெண்டுமே வந்து அதுல இருக்கக்கூடிய அந்த அது எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்குது, நீ செய்யக்கூடிய தொழிலை நேர்மையா செய்தியா, அவனால ஒழுங்கா செய்ய முடியுதா, அதையெல்லாமும் வலியுறுத்தி அவர் பேசுறது முக்கியமா தான் நான் வந்து பார்க்கிறேன். அம்பேத்கரும் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார் அதுல.
அப்புறம் இன்னொரு விஷயம் ரொம்ப அயோத்திதாசரை பேசும்போது படிக்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பு அடைஞ்ச விஷயம், நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது, இந்த இந்திய வரலாறு, ஆரியர்கள், திராவிடர்கள் போன்ற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப விரிவான தளத்தில் அவர் வந்து விளக்கிட்டு போகிற இடங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து வரலாற்று நூல்கள் வரவே இல்லை. தமிழக வரலாறு, இந்திய வரலாறு பற்றிய நூல்கள்ங்கிறது வராத ஒரு காலகட்டம் அது. இப்படி வராத காலகட்டம் அது மட்டும் இல்லை, அப்போதான் சிந்துவெளி நாக இதெல்லாம் வந்து ஆய்வுகள்லாம் அப்போ தான் தொடங்குது. அதில் வந்து இவர் வைக்கிற ஆரியர்கள் வந்து எங்கிருந்து வந்தார்கள், என்ன ஏது, இந்த மொழிக்கு அந்நியர்கள்ங்கிற அந்த செய்தி, அவர் தன்னுடைய காலத்தில் பௌத்தம் பற்றிய தன்னுடைய மிக விரிவான அந்த எழுத்துக்களில் ஏராளமான ஆங்கில நூல்களை வந்து பயன்படுத்திக்கிறார். அந்த ஆங்கில நூல்கள் வழியாக தான் அவர் வந்து பௌத்தத்தினுடைய மற்ற மனிதர்கள் பௌத்தம் பற்றி சொல்லக்கூடிய பல கருத்துக்களை எடுத்துக்கிறார் அவர். இவருக்கு வந்து பாலி மொழியில் நல்ல பயிற்சி இருக்கிறதுனால நேரடியாக இவர் பௌத்தத்தின் கருத்துக்களை பாலி மொழியிலிருந்தும் பிராகிருதத்திலிருந்தும் எடுத்துக்கொண்டாலும் ஆங்கிலத்தின் வழியாக மற்ற நாட்டுக்காரங்க எழுதின பல்வேறு விஷயங்களை இவர் உதாரணமாக ரைட் டேவிட்ஸ் இவங்க நூல்களெல்லாம் அவர் வந்து மேற்கோள் காட்டுறார்.
அயோத்திதாஸ் பண்டிதர் வாழ்ந்த காலமும் அவர் செய்த காரியங்களும் பௌத்த மறுமலர்ச்சிக்கும் பொதுவாக மறுபடியும் பௌத்தம் மேலெழுவதற்கு காரணமாக இருந்தது என்பதை ரொம்ப சரியாக அங்கீகரித்து அந்த நூலை தொற்றி பிடித்து அதிலிருந்து மேற்கொண்டு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தம்முடைய காரியத்தை முன்னெடுத்து சென்றார் என்பதற்கு அநேக சான்றுகள், சம்பவங்கள், நிகழ்வுகள் நமக்கு காண கிடைக்கின்றன. அவற்றுள் அயோத்திதாஸ் எழுதிய நூல்கள் பௌத்தத்தை ஆதி மக்களின் பூர்வ குடிகளின் ஒரு மார்க்கமாக பௌத்தம் திகழ்ந்தது என்பதை மெய்ப்பித்து காட்டும் வகையில் அயோத்திதாஸ் அவர்கள் பண்டிதர் அவர்கள் எழுதிய நூல்கள் பேரறிஞர் அம்பேத்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய கருவிகளாக, சாதனங்களாக அமைந்திருந்தன. அயோத்திதாஸ் பண்டிதர் அவர்கள் மேற்கொண்ட பௌத்தம் சம்பந்தமான பணிகள் அனைத்திலும் அம்பேத்கர் அவர்களுக்கு மேலதிகமான நம்பிக்கை இருந்த காரணத்தினாலேதான் அயோத்திதாஸ் பண்டிதர் அவர்கள் விட்டு சென்ற பணிகளை நேரிலே பார்த்து பரிசீலித்து ஆய்வு செய்து அதனை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் அம்பேத்கர் அவர்கள் 2-3 தடவைகள் சென்னைக்கே வந்திருந்து அயோத்திதாஸ் பண்டிதருடைய மாணவராக திகழ்ந்த லக்ஷ்மி நரசு அவர்கள் பாடம் போதித்த கிறிஸ்தவ கல்லூரி, சென்னை கிறிஸ்தவ கல்லூரிக்கும் போயிருந்து அது தொடர்பான இடங்களையும் சுற்றி பார்த்து தகவல்களை சேகரித்து திரும்பி இறுதி முடிவுக்கு வருவதற்கு முன்னாலே அம்பேத்கர் அவர்களுக்கு இத்தனை தூலங்களும் இத்தனை தளங்களும் களங்களும் அயோத்திதாஸ் பண்டிதர் அவர்கள் விட்டு சென்ற அனைத்து கருவிகளும் பொருந்தியதாக இருந்தனாலேதான் அம்பேத்கர் அவர்கள் மிக மிக உறுதியான ஒரு முடிவை தொல்குடியினர், அதாவது பூர்வகுடி மக்கள், தீண்டாத சமூகத்து பெருங்குடி மக்கள் ஆதியிலே பௌத்தர்களாக இருந்தார்கள் என்பதை ஆதாரபூர்வங்களோடும் சரித்திர மூலமாகவும் அயோத்திதாஸ் பண்டிதர் அவர்கள் நிரூபித்திருந்த அந்த காரியங்கள் தான் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை தழுவுவதற்கு one of the strongest reasons that convinced Dr. Baba Saheb Ambedkar to embrace Buddhism en masse along with his whole lot of the untouchable community people.